திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த பித்தா பிறை சூடி என்று தொடங்குகின்ற பதிகத்தின் முதல் பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். திருவெண்ணைநல்லூர் அப்படிங்கிற தலத்துல இறைவன் அவரை ஒரு கிழவனாக வந்து ஆட்கொள்கின்றார். திருமணத்தின் போது கிழவனாக வந்து, நீ எனக்கு அடிமை, வழி வழியாக அடிமை, உன்னுடைய முப்பாட்டன் எழுதி கொடுத்தது என்று ஒரு ஓலையையும் எடுத்துக்கொண்டு ஒரு ஆவணத்தோடு வந்து இங்கே சொல்லுகின்றார். ஆனாலும் சுந்தரர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அதை நீ உனக்கு என்ன பித்தா என்பது போல் சொல்லி, நான் யாருக்கும் அடிமை இல்லையே, அடியே நல்லேன் அப்படிங்கிற மாதிரியே அவர் சொல்றார். சொன்னது மட்டும் இல்லாம அந்த ஓலையை வாங்கி கிழிச்சும் போட்டுறார். அப்ப ஊர்ல உள்ள பெரியவர்களிடத்து முறையிட்டு இறைவன், இவன் எனக்கு வழி வழியாக அடிமை, அதற்குள்ள ஆவணத்தை உண்மையான இது நகல் தான், உண்மையான நக ஆவணத்தை நான் காட்டுறேன்னு சொல்லி திருவெண்ணெய்நல்லூருக்கு அழைத்து சென்று எல்லோர் முன்னிலையிலும் வழக்காடு மன்றத்திலே தனக்கு சுந்தரர் சுந்தரர் அடிமை என்பதை ஆவணத்தோடு அங்க நிரூபிக்கிறார். அந்த கணத்திலே சுந்தரர் அப்படியே அவரை எம்பெருமான் என்பதை உணர்ந்து அப்படியே அவர் பின்னாடியே போயிடுறார். திருவெண்ணைநல்லூர் கோவிலுக்குள்ள அந்த கிழவன் செல்லுகின்றார். இவர் அவருக்கு பின்னாடியே போயிடுறார். மற்றவர்களெல்லாம் பின்தொடர்ந்து வரும் முன்பாக இவர்கள் விரைந்து சென்றாகி விட்டது. கோவிலுக்குள்ள போனோனே அந்த கிழவன் மறைந்து விட்டார். மேலே ரிஷப வாகனத்திலே எம்பெருமான் காட்சி தர்றார். அந்த காட்சியை பார்த்து விட்டு அப்படியே மெய்மறந்து நிற்கின்ற சுந்தரர் அதன் பின்பு அப்படியே பாடணும்னு அவரை புகழணும்னுங்கிற ஆசையோடு நிற்கிறார். இறைவனும் நீ பாடு, எம்மை அர்ச்சனை பாட்டையாகும், எம்மை சொற்றமிழால் பாடுக அப்படின்னே தான் சொல்றார். நான் எப்படி பாடுறது என்று திகை திகைத்து நிற்கின்ற போது சுந்தரர் கிட்ட எம்பெருமான் சொல்றார், நீ இவ்வளவு நேரம் என்ன பித்தனேன்னு திட்டினே இல்லையா, அப்படியே பாடு என்று சொல்ல அந்த நிலையிலே தான் பித்தா பிறை சூடி என்று தொடங்குகின்ற இந்த பதியத்தை பாடுகிறார்.
இந்த பதிகம் அப்படி அவ்வளோ ஒரு மன வளத்தை தருகிறது. இன்றும் யாருக்கும் நல்ல வளம் வேணுமா, வாழ்க்கையில நல்ல வளம் வேணும் அப்படின்னா, மனத்திலே வளம் வேணும் அப்படின்னா இந்த பதிகத்தை சொன்னா போதும், அவ்வளவு வளத்தை அள்ளித்தரும். அப்படிப்பட்ட பதிகம் இது. அதுல முதல் பாடல் பித்தா பிறை சூடிங்கிறது. இந்த பிறை சந்திரன் அப்படிங்கிறது அந்த தலையில இறைவன் சூடிக்கொண்டிருப்பது. தன்னை அடைக்கலமாக வந்த அந்த சந்திரனை தலையிலே எடுத்து வைத்துக் கொண்டு காத்தவன். அது மாதிரி யார் யார் இந்த பதிகத்தை நினைந்து நிற்கிறார்களோ அவர்களையெல்லாம் அங்கே இறைவன் காத்து நிற்பான். பித்தான்னு சொன்னாலும் பரவாயில்ல, எப்படியோ இறைவனை நினைக்கின்றோம், இறைவனை சொல்லுகின்றோம், அவனுடைய புகழை சொல்லுகிறோம். அடியார்களிடத்து பித்தனாக இருக்கின்ற அவனை பித்தான்னு சொல்றதுல ஒரு தவறும் இல்லை. அருள் வடிவானவனை சொல்லுகிறோம். அது அருளாளா என்று அந்த இறைவனை காட்டி அவர் சொல்றார், எத்தான் மறவாதே, எந்த வகையிலும் நான் உன்னை மறக்காமல் நினைக்கின்றேன். ஒரு நாளும் ஒரு கணமும் மறவாமல் இருப்பதல்லவா என்னுடைய தன்மை. எப்படி உன்னை மறந்தேன் என்கின்ற அந்த ஆதங்கம் மனதிற்குள்ளே இருக்க, கைலாயத்திலே தான் மறவாமல் இருந்த அந்த தன்மையோடு இப்ப சொல்றாரு, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன். மனத்திலே உன்னை வைத்தாய் வைத்தாய் உன்னை என்னுடைய மனதிற்குள்ளே கொண்டு வந்து வைத்தாய், நீதானே வைத்தாய் என்பதாக சொல்றார். யாரிடத்து? அந்த வெண்ணெய் நல்லூர் இறைவனிடத்து சொல்றாரு. பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அத்தா. அப்படின்னா என்னன்னா, பெண்ணை அப்படிங்கிறது ஒரு ஆறு, பெண்ணை ஆறு. நம்ம கேட்டிருப்போம் இல்லையா, வடபெண்ணை தென் பெண்ணை தென் பெண்ணை, அது இது வந்து தென் பெண்ணை ஆறு. அந்த ஆற்றினுடைய கரையிலே இருக்கிற ஒரு தலம் இந்த வெண்ணெய் நல்லூர். இந்த வெண்ணெய் நல்லூர் தலத்தில இருக்கிற கோவில் அது அருள்துறை. கோவிலோட பேர் அருள்துறை. அந்த அருள்துறைக்குள்ள இருக்கின்ற வீற்றிருக்கின்ற அத்தா என்று அந்த இறைவனை விழித்து அழைத்து சொல்றார். என்ன சொல்றாரு? ஒரு நாளும் மறக்காமல் இருக்கின்றவன் நான், உன்னை நீதான் என் மனத்திற்குள் கொண்டு வந்து வைத்தாய். அப்படி இருக்கின்ற உனக்கு ஆளா இனி அல்லேன் எனலாமே. இனிமேல் நான் வந்து உனக்கு அடியவன் அல்லேன் என்று சொல்லுவேனா? உனக்கே ஆளா இருக்கின்ற நான், உனக்கே ஆட்பட்டு இருக்கின்றேன், உனக்கு உன்னுடைய ஆள் நான். அப்படி இருக்கிற நான் உன் அடியேன் இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்? இனிமேல் நான் அப்படி சொல்லுவேனா அப்படிங்கிற வகையிலே அல்லேன் எனலாமே, எனலாமா என்ற பொருளோடு இங்கே மாட்டவே மாட்டேன் என்கின்ற அந்த கருத்தோடு இங்கே அவர் இந்த ப பதிகத்திலே பதிவு செய்கின்றார். ஒவ்வொரு பாடலிலும் இந்த மாதிரி தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் இருக்கின்ற இறைவனே என்ற குறிப்பும், உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே என்கின்ற குறிப்பும் அமைந்திருக்கும். முதல் இரண்டு அடிகளிலேதான் அவருடைய விண்ணப்பம் அமைந்திருக்கும். இது அடுத்து விழித்து அழைத்து இறைவனிடத்து கேட்டுக்கொண்ட இந்த பதிகம் நாம் நமக்கே உரியதானது. இறைவனை இதுவரைக்கும் நினைக்கலனாலும் இப்பொழுது நினைக்கின்றேன், எனக்கு உன்னுடைய அருளை தா என்று கேட்கின்ற வகையிலே அமைந்திருக்கின்ற பதிகம், வளத்தை தருகின்ற பதிகம். இதனை கேட்டாலும் படித்தாலும் நிச்சயமாக வாழ்விலே வளம் பெறலாம் என்பது உறுதி. இதுல ஒவ்வொரு பாடலையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.